குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஆஸ்ட்ரோ டிவி ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மேஷ லக்கணம் அல்லது மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த காலகட்டத்தில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும், அதாவது எந்த காலகட்டத்தில் பணம் அதிகமாக வரும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ மேஷங்கிறது பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசி. இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். மேஷ ராசிக்குள்ள அசுபதி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதம் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மேஷ ராசிக்காரர்கள் அப்படின்னாலே அந்த ஸ்பீடு இருக்கும், அந்த கோபக்குணங்கிறது இருக்கும், அவசரங்கிறது இருக்கும், பஞ்சுவாலிட்டி இருக்கும். எந்த காரியத்தையும் முன்னின்று நடத்துவார்கள். தொட்ட காரியம் வெற்றியில முடியும். முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டார்கள். அதே போல குடும்பத்துக்காக நாட்டுக்காக அதிகம் உழைக்கக்கூடியவர்கள், நீதி நேர்மையை பின்பற்றக்கூடியவர்கள், எல்லா காரியங்களும் ரொம்ப பஞ்சுவாலிட்டியாக ரொம்ப சரியாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்கள் பாருங்கள் மேஷராசிக்காரர்கள். இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு மேஷ லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த காலகட்டத்தில் பணம் வரும்? பொதுவாக பணம் வரக்கூடிய ஸ்தானங்கள் அப்படின்னாவே 2ஆம் இடம் 11ஆம் இடம் தான் பாருங்க பண வரவை சொல்லக்கூடிய முக்கியமான ஸ்தானங்கள். இப்போ ஜோதிடத்தில் பணபர ஸ்தானங்கள் அப்படின்னு சொன்னால் 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடம். ஆனால் முக்கியமாக ஒருவருக்கு வருவாய், ஒருவருக்கு பணப்புழக்கம் எந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த 2ஆம் ஆதி திசை 11ஆம் அதிபதி திசை வரக்கூடிய காலகட்டத்தில், இல்லைன்னா 2ஆம் அதிபதி புத்தி 11ஆம் அதிபதி புத்தி வரக்கூடிய காலகட்டத்தில் அவர்களுக்கு பணப்புழக்கம் கட்டாயம் அதிகரிக்கும். அது பாருங்க, தசா நடக்கணும், இல்லைன்னா புத்தி நடக்கணும். இப்போ ஒருவர் மேஷ லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க, ராசி எந்த ராசியாக இருந்தாலும் சரி, மேஷ லக்கணத்துக்கு 2ஆம் அதிபதி யாரு? சுக்கிரன். அப்போ சுக்கிர திசை நடைமுறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பாருங்க கட்டாயம் அந்த 20 வருஷமும் பணப்புழக்கம் இருக்கும். அதே போல் மேஷ லக்கணத்துக்கு மேஷ ராசிக்கு 11ஆம் அதிபதி யாரு? லாபாதிபதி சனி பகவான். அப்போ நீங்கள் ஒரு மேஷ லக்கணத்தில் இருக்கீங்க, எந்த ராசியாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு சனி திசை நடப்பில் இருந்தால் பாருங்கள் உங்களுக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, திசையோ புத்தியோ நடைமுறையில் இருந்தால்தான் அந்த பலன் உறுதியாக உங்களுக்கு நடக்கும். அப்போ பண வரவை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தானம் அப்படின்னா 2ஆம் இடம் 11ஆம் இடம் தான். 5ஆம் இடங்கிறது அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய ஸ்தானம். 8ஆம் இடங்கிறது எதிர்பாராத பண வரவை சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம்.
அப்ப மேஷ லக்னம் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் அதிபதி சுக்கிரன் ரெண்டாம் இடத்திலே இருக்கிறாருன்னு வச்சுங்க. பிறப்பு காலத்துல அந்த திசையோ புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அமோகமான பணப்புழக்கத்தை கொடுக்குங்க. அதே போல அந்த மேஷ லக்னம் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் எட்டாம் இடத்திலிருந்து ரெண்டாம் இடத்தையே பார்க்கிறாருன்னு வச்சுங்க. அப்ப சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ நடந்தாலும் பாருங்க அமோகமான பணப்புழக்கங்கிறது இருக்கும். அப்ப சுக்கிரன் ரெண்டாம் இடத்தை பார்க்கறது இல்லைன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பாருங்க உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். மேஷ லக்னம் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு அந்த திசையோ புத்தியோ நடக்கும் பொழுது. அதே போல அதே சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்குதான்னு வச்சுங்க. அந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த இரண்டாம் அதிபதி புத்தி காலத்திலேயோ இல்லை திசை காலத்திலேயோ சரி அமோகமான பணப்புழக்கத்தை கொடுக்கும். இல்லைன்னா சுக்கிரன் 11ஆம் இடத்தை பார்க்கிறாருன்னு வச்சுங்க, ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். மேஷ லக்னம் மேஷராசிக்காரர்களுக்கு பிறப்பு காலத்தில் சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்தை பார்க்கிறாருன்னு வச்சுங்க. திசையோ புத்தியோ நடைமுறையில் வரும்பொழுது அமோகமான பணப்புழக்கத்தை கட்டாயம் கொடுத்து விடும். அப்ப ஒன்று ரெண்டாம் இடத்துல இருக்கணும் ரெண்டாம் அதிபதி, இல்லைன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்கணும், இல்லைன்னா 11ஆம் இடத்துல இருக்கணும், இல்லைன்னா 11ஆம் இடத்தை பார்க்கணும். இதுமாரி இருந்தா உங்களுக்கு கிரகங்கள் இருந்தா கட்டாயம் அந்த தசா புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே போல லாபாதிபதி பாருங்க உங்களுக்கு சனி பகவான் மேஷ லக்னம் அல்லது மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு லாபாதிபதி சனி பகவான் பிறப்பு காலத்துல லாபஸ்தானத்திலே இருக்கிறான்னு வச்சுங்க. அந்த திசையோ புத்தியோ நடைமுறையில் வரும்பொழுது பாருங்க உங்களுக்கு கட்டாயம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே போல இரண்டாம் இடத்துல இருக்கிறான்னு வச்சுங்க. இப்ப மேஷ லக்னத்துல நீங்க பிறந்திருக்கீங்க, ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறார். இது பாருங்க மிகப்பெரிய தனயோகத்தை கொடுக்கும். அப்ப சனி புத்தியோ சனி திசையோ உங்களுக்கு நடக்குதுன்னு வச்சுங்க, அதாவது கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும் கட்டாயம். ஏன்னா லாபத்துக்குடையவன் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய சிறப்புங்க. அதுவும் தசாபுத்தி நடைமுறையில் இருக்கும் போது அந்த பலன் உறுதியாக கிடைக்கும். இல்லைன்னா சனி பகவான் பாருங்க எட்டாம் இடத்துல அமர்ந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கிறாருன்னு வச்சுங்க, இதுவும் பாருங்க உங்களுக்கு பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. இப்ப மேஷ லக்னம் மேஷராசியில பிறந்தவர்களுக்கு சனி பகவான் எட்டாம் இடத்துல விருச்சகத்திலிருந்து பாருங்க ரெண்டாம் இடத்தை நேரடியாக பார்த்தாலும் பாருங்க உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே போல 12ஆம் இடத்துல சனி அமர்ந்து பாருங்க உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்த்தாலும் சரி, மூன்றாம் பார்வையால் பார்த்தாலும் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே போல பாருங்க ஐந்தாம் இடத்துல அமர்ந்து தனது 10ஆம் பார்வையால் இரண்டாம் இடத்தை பார்த்தாலும் சரி உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். அப்ப சனி பகவான் பாருங்க ரெண்டாம் இடத்தையோ அல்லது 11ஆம் இடத்தையோ பார்க்கக்கூடிய காலம் பாருங்க அதிர்ஷ்ட காலம். அப்ப மேஷ லக்னம் மேஷராசியில பிறந்தவர்களுக்கு 11ஆம் அதிபதி சனி பகவான் 11ஆம் இடத்தை பார்த்தாலும் சரி, 11ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, அல்லது இரண்டாம் இடத்தை பார்த்தாலும் இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் பாருங்க உங்களுக்கு கட்டாயம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஆனால் தசா புத்தி நடைமுறையில் இருந்தால் அந்த பலன் உறுதியாக நடக்கும்.
அப்ப சனி பகவான் பாருங்க, மேஷ லக்னம் மேஷ ராசிக்காரர்களுக்கு தன யோகத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் 11ஆம் அதிபதி, லாபாதிபதி. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை பண வரவை கொடுக்கக்கூடிய பாருங்க கிரகம் சனி பகவான். அதே போல மேஷ லக்னக்காரர்களுக்கு லாபாதிபதி சனி பகவான் 9ஆம் இடத்தில் அமர்ந்து தனது 3ஆம் பார்வையால் 11ஆம் இடத்தை பார்த்தாலும் அந்த தசாபுத்தி காலகட்டத்தில் உங்களுக்கு கட்டாயம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். அப்ப முக்கியமா பாருங்க, மேஷ லக்னம் மேஷ ராசிக்காரர்களுக்கு 2ஆம் அதிபதி சுக்கிரனும் 11ஆம் அதிபதி சனி பகவானும் தான் அதிக பண யோகத்தை கொடுக்கக்கூடியவர்கள். இவர்களுடைய சேர்க்கையோ பார்வையோ இருந்தால் பாருங்க, அபரிதமான பண வளர்ச்சியை பார்க்க முடியும் மேஷ லக்னம் அல்லது மேஷ ராசியில பிறந்தவங்க. முக்கியமா மேஷ லக்னக்காரர்களுக்கு 2ஆம் அதிபதி சுக்கிரனும் 11ஆம் அதிபதி சனி பகவானும் சேர்ந்திருந்தாலோ பிறப்புகால ஜாதகத்துல இல்லை பார்த்திருந்தாலோ பாருங்க, உங்களுக்கு பண வரவுக்கு குறைவே இருக்காது. நித்தம் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதாவது வாழ்க்கையில பண கஷ்டங்கிறதே இருக்காது. அதே போல 5ஆம் இடமும் பாருங்க, முக்கியமான ஒரு இந்த பணப்பர ஸ்தானத்துல ஒரு முக்கியமான இடமும் 5ஆம் இடம் தான். 5ஆம் அதிபதியும் பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அதாவது இந்த லாட்டரி, ஷேர் மார்க்கெட்டு, திடீர் அதிர்ஷ்டம் இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் பாருங்க 5ஆம் அதிபதி. அவரும் பாருங்க உங்களுக்கு நிறைய பணப்புழக்கத்தை கொடுப்பார் அவருடைய தசாபுத்திகள் நடைமுறையில் இருக்கும்போது. அதே போல ஒருவருக்கு 8ஆம் இடம் வலுத்திருந்தாலும் சரி, அதுவும் பாருங்க எதிர்பாராத பணவரவை கட்டாயம் கொடுக்கும். அதே போல ஒருவருக்கு எதிர்பாராத பணவரவை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தானம் பாருங்க 8ஆம் இடம். 8ஆம் இடம் வலுத்தாலும் பாருங்க உங்களுக்கு அந்த பணப்புழக்கங்கிறது கட்டாயம் இருக்கும். அது என்னன்னா உழைக்காமல் வரக்கூடிய பணமாக இருக்கும், எதிர்பாராமல் வரக்கூடிய பணமாக இருக்கும் இந்த 8ஆம் இடம் வலுத்தவர்களுக்கு. ஆனால் முக்கியமாக யாருக்கெல்லாம் 2ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி 2ஆம் இடத்துலையோ 11ஆம் இடத்துலையோ இல்லை 2ஆம் இடத்தை பார்த்தோ இல்லை 11ஆம் இடத்தை பார்த்தோ இருந்தால் அந்த தசாபுத்தி காலகட்டத்தில் கட்டாயம் பணவரவை பார்க்க முடியும். அதாவது அந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பணவரவை கட்டாயம் அடைய முடியும். அப்போ மேஷ லக்னம் மேஷராசிக்காரர்களுக்கு பணப்புழக்கத்தை கொடுக்கக்கூடியவர்கள் முக்கியமாக சுக்கிரன் சனி பகவான். இந்த இருவரும் தான் உங்களுக்கு அதிகமான பணப்புழக்கத்தை கொடுக்கக்கூடியவர்கள். இவர்கள் பிறப்புகால ஜாதகத்தில் பலம் பெற்றிருந்தால் போதும், உங்களுக்கு எந்த தசை நடைமுறையில் இருந்தாலும் சரி, அந்த தசையோடு பாருங்க இந்த 2ஆம் அதிபதி சுக்கிரனோ இல்லை 11ஆம் அதிபதி சனியோ சேர்ந்திருந்தாலும் உங்களுக்கு பணப்புழக்கம் கட்டாயம் இருக்கும். அப்ப பண வரவுல முக்கியம் பெறக்கூடியவர்கள் பாருங்க 2ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் தான். இவர்கள் தான் உங்களுக்கு பணவரவை முக்கியமாக கொடுக்கக்கூடியவர்கள். அப்ப மேஷ லக்னம் மேஷ ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் சனி வலுத்தால் உங்களுக்கு பணம் சரளமாக வந்து கொண்டே இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்னி கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.